விவாகரத்தை மிக சாதாரணமாக எடுத்துக்கொள்ளக்கூடிய இளம் தலைமுறையினர் அதிகமாக பெருகி இருக்கிறார்கள். விவாகரத்து அப்படிங்கிறது இன்றைக்கு சர்வ சாதாரணமாய் மாறி வருகிறது. நாம் நினைக்கிறோம் அமெரிக்கா போன்ற தேசத்தில் தான் விவாகரத்து போன்றவைகள் எல்லாம் அதிகமாக வருகின்றன, நம்முடைய நாட்டில் இல்லை அப்படிங்கிற நிலைமை இப்பொழுது படிப்படியாக மாறிக்கொண்டு வருகிறது. சரி, பொதுவான ஒரு கணக்கெடுப்பை விட்டு விடலாம். கிறிஸ்தவர்கள் மத்தியில கூட இன்றைய காலகட்டத்தில் விவாகரத்து அப்படிங்கிறது மிக சாதாரணமான ஒன்றாய் மாறிப்போனது. ஆ சரி, விசுவாசிகள் அவங்களுக்கு முன்மாதிரியா இருக்க வேண்டிய ஊழியர்கள் மத்தியில விவாகரத்து அப்படிங்கிறது மிக எளிதாய் செய்யக்கூடிய ஒன்றாய் மாறிவிட்டது. வேதத்துல விவாகரத்தை குறித்து என்ன போட்டிருக்கிறது அப்படின்னு பார்த்தா அது மிக அதிர்ச்சியான ஒன்னா இருக்கு. உண்மையாகவே வேதம் விவாகரத்தை அனுமதிக்கிறது என்று சொன்னாலும் கூட தேவனுக்கு அது பிடிக்காத ஒன்றாக இருக்கிறது. அவருடைய அனாதி தீர்மானத்துல தேவன் இணைத்ததை மனுஷன் பிரிக்காதிருக்க கடவன் என்றுதான் தேவன் சொல்லுகிறார். சரி, இதையெல்லாம் நான் ஏன் சொல்லிக் கொண்டிருக்கிறேன் என்று சொன்னால், இன்றைய இளம் தலைமுறையினர் திருமணத்தின் போதே அவங்க என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, okay, whatever it is, ஏதாவது ஒரு பிரச்சனைனா நம்ம விவாகரத்து பண்ணிக்கொள்ளலாம் என்ற ஒரு எண்ணத்தோடையே இன்றைய இளம் தலைமுறையினர் வருகிறார்கள். அதற்கு என்ன காரணம் என்று கேட்டால், இளம் போதகர்கள் எளிதாக விவாகரத்து செய்கிறார்கள். ஒரு இளம் போதகன் தன்னுடைய ஆரம்ப காலத்துல கடினப்படக்கூடிய ஒரு சூழ்நிலையில அவர் வந்து திருமணம் செய்து நன்றாக வாழ்ந்து வருகிறார். திடீரென்று பேர், புகழ், பணம் எல்லாம் வந்துவிட்டால் மனைவியின் தோற்றம் பிடிக்காமல் போய்விடுகிறது, மனைவியினுடைய சில செயல்கள் பிடிக்காமல் போய்விடுகிறது, அல்லது இவருக்கு நிறைய பெண்களோடு பேசுகிறார், பழகுகிறார், அவங்க திறமையானவங்களா இருக்கிறாங்க, இப்படி நிறைய விஷயங்கள் வருகிறது. எளிதாக நம்ம ஒரு மியூச்சுவலா பேசிக்கிட்டு நாம் என்ன செஞ்சிடலாம், விவாகரத்து பண்ணி விடலாம் அப்படிங்கிற ஒரு சூழலுக்குள்ளாக இவர்கள் போகிறார்கள். ஒரு சகோதரர் பேசி கொண்டிருந்த பொழுதுதான் ஒரு உண்மை எனக்கு புரிந்தது. அவங்க வேறொரு கிறிஸ்தவ வாழ்க்கை, வேறொரு கிறிஸ்தவ உலகத்திலே இருக்கிறாங்க. நான் விவாகரத்தை பத்தி வேதம் சொல்லக்கூடிய சத்தியத்தை போதிச்சா எந்த காலத்துல இருக்கிறீங்க பிரதர் நீங்க அப்படின்னு எங்ககிட்ட கேட்கிறாங்க. எனக்கு அப்பதான் புரிந்தது, இது டோட்டலாவே வேற ஒரு உலகத்திற்குள்ளாக இவர்கள் போய்விட்டார்கள். என்ன அப்படின்னு கேட்டா, பெயர் சொல்ல விரும்பல, ஒரு நபர் தன்னுடைய மனைவியின் இடத்துல விவாகரத்து கேட்கிறார். உப்புக்கு சப்பு இல்லாத விஷயம். இந்த விவாகரத்தை கேட்கும் பொழுது மனைவி என்ன சொல்றாங்க, இல்ல இதெல்லாம் அநியாயம், நான் விவாகரத்து தரமாட்டேன் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப இந்த சகோதரன் இடத்துல பேசுகிறவர் என்ன சொல்றாருன்னா, பிரதர் விவாகரத்து அந்த அம்மா கேட்டா கொடுத்தாகணும்ல, தரமாட்டேன்னு சொல்றாங்க, இது மனித உரிமை மீறல் தானே அப்படின்னு. எவ்வளவு தூரம் பாருங்க, இன்றைய சிந்தனைகள் எப்படி போயிருச்சு பாருங்க. மனித உரிமை மீறலுங்க இது. என்ன மீறலுங்க அப்படின்னு கேட்டா, அவரு உங்க கூட நான் வாழ முடியாது, எனக்கு பிடிக்கல, விவாகரத்து தான்னு கேட்கிறாரு, இவங்க தரமாட்டேங்கிறாங்க. மனித உரிமை மீறல் இல்லையா? கிட்டத்தட்ட நாம எப்படி வந்துட்டோம்னு கேட்டா, செக்குலரிசத்தை விட மோசமான ஒரு நிலைமைக்கு வந்துட்டோம். நாம வந்து வேதத்தின்படி வரல. ஒரு ஊழியனை குறித்த தகுதி வேதாகமத்தில் ஒன்று தீமோத்தேயு மூன்றுல மிக தெளிவாய் முதல் அதிகாரத்திலிருந்து சொல்லப்பட்டிருக்கிறது. மற்ற விசுவாசிகளுக்கு அவர் முன்மாதிரியா இருக்கணும். எப்படின்னு கேட்டா, ஒரே மனைவியை உடைய புருஷனா இருக்கணும். அவர் சண்டை பண்ணுகிறவனா இருக்கக்கூடாது, மதுபானம் அருந்துகிறவனா இருக்கக்கூடாது, தன்னுடைய பிள்ளைகளை கீழ்ப்படிதலிலே நடத்துகிறவனா இருக்க வேண்டும். இப்படி எல்லாம் வசனம் இருக்கிறது அல்லவா? ஆனால் இன்றைக்கு இளம் தலைமுறையினர் என்ன பேச ஆரம்பிச்சிருக்கிறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, எதுக்காக பிடிக்காத ஒரு திருமணத்துல நான் கூட இருக்கணும், எதுக்காக நான் வாழணுங்க அப்படின்ற ஒரு கேள்வியை கேட்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அதாவது எக்ஸ்ட்ரீம் பிரச்சனைகள் இருக்கும் சில திருமணங்கள். கணவன் கூட இருந்து அவர் என்னை கொன்னே போட்டுருவாருங்க, அந்த மாதிரி அடிக்கிறது, சைக்கோ மாதிரி பிஹேவ் பண்றது, கொலை செய்யக்கூடிய அளவுக்கு முயற்சி பண்ணுதல், டார்ச்சர் பண்றது, ஸோ இதெல்லாம் எக்ஸ்ட்ரீம் எண்ட், சரியா? அது வேற வகையான தீர்வு காணக்கூடியது, நாம் அதை பற்றி பேசவில்லை, அது வேற ஒரு லைன்ல வரக்கூடியது. அதை நம்ம எல்லாருமே அதற்கு என்ன தீர்வு சொல்லுவோங்கிறது அது வேற. அதனால அதுக்கு இருக்கக்கூடிய தீர்வை வச்சுக்கிட்டு இந்த மாதிரி ஒரு இடத்துல அதை நாம ஒப்பிட்டு பேசிடக்கூடாது. ஆனால் சர்வ சாதாரணமாக இன்றைக்கு அந்த மாதிரி சில இடங்கள்ல கொடுக்கப்படக்கூடியதான பிரிவுகளையும் விவாகரத்துக்களையும் வைத்து கொண்டு சர்வசாதாரணமாக ஒரு சின்ன ஒரு தவறுகளை கூட பொறுத்து கொள்ள முடியாம, விட்டு கொடுக்க முடியாம எங்களுக்கு பிடிக்கவில்லை என்று பிரிந்து போகிறார்கள். இளம் தலைமுறையினருக்கு முன்மாதிரியா இருக்க வேண்டிய ஊழியர்கள் எத்தனையோ பேர் பிரிந்திருக்கிறாங்க. பிரிந்திருக்கிறவர்களுக்கு திருமணமும் செய்து வைக்கிறார்கள். அதற்கு ஒரு கிறிஸ்டியன் ரெஜிஸ்டர் வராரு, அவர் தேவனுடைய நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக, இந்த காரியம் கர்த்தரால் வந்ததுன்னு சொல்லி கல்யாணம் பண்ணி வைக்கிறார். அதற்கு ஒரு கூட்டம் போய் நின்று பிரேயர் பண்ணி அடுத்து எங்க ஊழியத்துக்கு நீங்க வாங்கன்னு கேட்கிற அளவுக்கு கொண்டு போய் செயல்முறைப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். வேத வசனத்தின் பிரகாரம் தான் நான் இவர்களிடத்துல சில கேள்விகளை வைக்க விரும்புகிறேன். நீங்க ஒரு வல்லமையுள்ள ஊழியர் என்று சொல்லுகிறீர்கள். நான் ஊழியனை குறித்து தான் பேசுறேனே ஒழிய விசுவாசிகளை குறித்தல்ல. ஊழியனுக்கும் விசுவாசிக்கும் ஒண்ணுதான். ஆனால் ஒரு விசுவாசிக்கு முன்மாதிரியா இருக்க வேண்டியது யார்? முதலில் கீழ்ப்படிதலை காண்பிக்க வேண்டியது யார்? ஊழியன். ஒரு ஊழியனே இதுல தப்பா நடந்தா விசுவாசியை போய் கேள்வி கேட்டு என்ன பிரயோஜனம் நான் கேட்கிறேன். அதனாலதான் ஒரு ஊழியனுக்கு தகுதியை கொடுக்கும் பொழுது தீமோத்தேயு சொல்லப்பட்டிருக்கு, நீ ஒரே மனைவியுடைய புருஷனாய் இரு என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்ப இவர் அதை ஃபாலோ பண்ணும் பொழுதுதான் தன்னுடைய சபை விசுவாசிகளுக்கும் அதை கொண்டு வர முடியும். அப்ப என்னுடைய கேள்வி அதுதான், நீங்க வல்லமை உள்ள ஊழியர் என்று சொல்லுகிறீர்களே, இதுல எங்க போச்சு உங்களுடைய வல்லமை என்று நான் கேட்கிறேன். ஒருவேளை நீங்க உங்க மனைவியோட அல்லது மனைவி புருஷனோடு வாழுவது தேவனுக்கே பிரியம் இல்லையா? இல்ல. தேவன் என்ன சொல்லுகிறார் என்று சொன்னால், தேவன் இணைத்ததை மனுஷன் பிரிக்காதிருக்க கடவன் என்று சொல்லிதானே வேதம் நமக்கு பேசுகிறது.
அப்ப நீங்க கேட்கலாம், ஒருவேளை எங்களை தேவன் இணைக்கலையோ? எனக்கு அன்பானவர்களே, இது எவ்வளவு பெரிய ஒரு பச்சை பொய். ஒருவேளை நீங்க தேவன் இணைக்கலன்னு சொல்லி பிரிஞ்சு போனீங்கன்னு சொன்னா அது மிகப்பெரிய ஆபத்து. தேவன் அவர் வந்து எந்த திருமணமா இருந்தாலும் சரி, அது விவாக மஞ்சம் கனம் உள்ளது என்று சொல்லுகிறார். நீங்க திருமணம் பண்ணிட்டீங்க, வேற வழி இல்லை, அதற்கு மதிப்பு மரியாதையும் கொடுங்க. விவாக மஞ்சம் கனம் உள்ளது. ஈவன் புற மதஸ்தர்களுடைய திருமணத்தை கூட அவங்க கனமுள்ளதாய் பார்க்கிறார்கள். அவங்க விவாகரத்து செய்யல, அவங்க அட்ஜஸ்ட் பண்ணிட்டு எத்தனையோ போயிட்டு இருக்கிறாங்க. ஆனா கர்த்தருடைய பிள்ளைகள் என்று சொல்லுகிற நாம, எனக்கு அன்பானவர்களே, அதுவும் ஊழியரே, நீ வல்லமையுள்ள ஒரு ஊழியர் என்று அறியப்பட்டால், நாளைக்கு நடக்க போறது எனக்கு தெரியும்னு சொல்லி மார்தட்டி கொள்ளுகிற ஒரு ஊழியனா இருந்தால், எத்தனையோ பேர் என் சபைக்கு வந்தனாலதான் நீங்கள்லாம் என்ன செய்யப்படுறீங்க, காப்பாற்றப்படுகிறீர்கள், இங்க வந்தா நீ ஆசீர்வாதமா இருப்ப என்று சொல்லுகிற ஊழியனே, உன் குடும்பத்தில் இருக்கிற ஒரு மனைவியை தக்க வைக்க முடியாவிட்டால் இது முரண்பாடா இருக்கிறது அல்லவா? மனைவியினிடத்துல நீங்க சாட்சியாய் நடங்க, நீங்க விட்டு கொடுத்துட்டு செல்லுங்க. சில இடங்களிலே சில ஊழியர்களுக்கு மனைவி முள்களாய் கூட இருக்க முடியும், சில கணவன் முள்களாய் இருக்க முடியும். பொறுத்து கொள்ளக்கூடிய அளவுக்கு சில இடங்கள் வரும் பொழுது ஏன் நீங்க பொறுத்து கொள்ளக்கூடாது என்று கேட்கிறேன். நான் மீண்டும் சொல்லுகிறேன், அந்த மிகப்பெரிய எக்ஸ்ட்ரீமெண்ட்டுக்கு நான் போகல. ஆனால் இளம் தலைமுறையினருக்கு விவாகரத்து என்பது இன்றைக்கு அல்வா சாப்பிட்ற மாதிரி மாறிடுச்சு. அதற்கு காரணம் என்னன்னா, பிரபலமானவர்களே, ஊழியர்களே சர்வசாதாரணமாக விவாகரத்து செய்கிறார்கள். அது தவறு இல்லை என்று எல்லார் மனதிலும் பதிய வைக்கிறார். அதற்கு சப்போர்ட் பண்ணக்கூடியவங்க எத்தனையோ பேர் இருக்கிறாங்க. ஒருவேளை வேற வழியே இல்லை, ஒரு ஊழியன் நீங்க விவாகரத்து பண்ணிட்டீங்கன்னா வேற வழியே இல்லை, எனக்கு வந்து இதுக்கு இதுதான் தீர்வுங்க, இல்லாட்டி நான் செத்தே போயிடுவேன் அப்படிங்கிற ஒரு நிலைமையில நீங்க இருந்தீங்கன்னா, நான் சொல்லுகிறேன், நீங்கள் அமைதியாக ஒரு சபையில பின்னாடி உட்காந்துருங்க. என்னுடைய வாழ்க்கையில நான் வந்து இந்த விஷயத்துல சாட்சி இல்லாமல் சென்று விட்டேன். தவறு என் மனைவி மீது இருக்கோ என் மீது இருக்கோ, ஆனால் நாங்கள் ஏதோ ஒரு வகையில முன்மாதிரி இல்லை. ஏன் ஊழியரை குறித்து சொல்லுகிறேன், அந்த ஊழியர் அமைதியாக இருக்கட்டும். மீண்டும் போய் எனக்கு வல்லமை இருக்கு, அது இருக்கு, இது இருக்கு என்று துணிகரமாக செயல்படாமல் இருப்பது தானே சரியானது. எத்தனை பேர் பொறுத்து கொண்டு விட்டு கொடுத்து காரியங்களை செயல்முறைப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். ஒரு காலத்துல ஊழியர்கள் பயந்திருந்தார், நம்ம இந்த மாதிரி ஏதாவது ஒண்ணு செஞ்சிட்டா என்னை பின்பற்றுகிற ஜனங்கள் இடறி போவார்களே அப்படின்னு சொல்லி பல விஷயங்களை பொறுத்துக்கிட்டாங்க. மனைவிகளுக்கு விட்டு கொடுத்து சென்றார்கள், கணவன்மார்களுக்கு விட்டு கொடுத்து சென்றார்கள். யாருக்காக அப்படின்னு கேட்டா தங்களுக்காக மட்டுமல்ல, தங்களை பின்பற்றுகிற நபர்களுக்காகவும் நாம் அப்படி இருக்க வேண்டும் என்று எண்ணிக்கொண்டார்கள். ஆனா இன்னைக்கு இருக்கிறவங்க, நான் ஏன் அப்படி எண்ணணும், அது ஏன் வாழ்க்கை, நான் சந்தோஷமா இருக்கத்தான் நான் இருக்கிறேன், இருக்கிறதே எனக்கு ஒரு வருஷமோ பத்து வருஷமோ முப்பது வருஷமோ, அதை நான் ஏன் இஷ்டப்படி வாழுவேன், மற்றவங்க அபிப்பிராயத்துக்காக நான் வாழ மாட்டேன், மற்றவங்க என்ன வேணாலும் நினைச்சிட்டு போட்டோம். இப்படி எண்ணங்கள் இன்றைக்கு இளம் தலைமுறையினருக்கு அதிகமாய் வந்திருக்கிறது. அவர்கள் ஒருபோதும் பொறுத்து கொள்வதில்லை, தாங்கள் முக்கியம் என்று நினைக்கிறார்கள். அப்படிப்பட்டவர்கள் ஊழியம் செய்ய இயலாது. வேதவசனம் சொல்லுகிறது, நான் என்னை செலவு செய்கிறேன், என்னை ஜீவ பலியாய் ஒப்புக் கொடுக்கிறேன். அப்போஸ்தலனாகிய பவுல் பிலிப்பியருக்கு சொல்லும் பொழுது, நான் பானபலியாய் வார்க்கப்பட்டு போகிறேன், உங்களுக்காக என்னை பானபலியாய் ஒப்புக் கொடுக்கிறேன் என்றெல்லாம் சொல்லும் பொழுது, நீங்கள் நான் எனக்காக வாழுகிறேன் ஊழியன் எப்படி சொல்ல முடியும்? இந்த சிந்தையோடு நீங்க வந்தீங்கன்னு சொன்னா நீங்க தயவு செய்து ஊழியத்திற்கு வராதீர்கள். இயேசு கிறிஸ்து தன்னை பின்பற்றுகிறவர்களை குறித்து சொல்லும் பொழுது சிலுவையை சுமக்க வேண்டும், தன்னைத்தான் வெறுக்க வேண்டும் என்று சொல்லுகிறார். உங்களுக்காக, உங்க நலனுக்காக, உங்களுடைய உயர்வுக்காக நீங்கள் ஊழியத்திற்கு வந்தீங்கன்னு சொன்னா அநேகரை இடரலுக்கு உட்படுத்துவீர்கள். உங்களுக்கு சகிப்புத்தன்மை வராது, விட்டு கொடுத்தல் வராது, பொறுத்து போகுதல் அங்கு வராது, தீமையை அனுபவிக்கக்கூடிய ஒரு அனுபவம் வராது. குமாரனே தீங்கு அனுபவி என்று சொல்லுகிறார் வேதத்துல. இது எல்லாவற்றையும் விட பேதுரு சொல்லுகிறார், நீங்கள் நன்மை செய்து பாடு அனுபவிப்பதுதான் மேன்மையானது என்று சொல்லுகிறார். தீமை செய்து பாடு அனுபவிப்பதை விட நன்மை செய்து பாடு அனுபவிங்கள் என்று சொல்லுகிறார். இந்த பாடுகளை ஏன் நீங்க சகிக்க கூடாது? எனக்கு அன்பானவர்களே, உங்க சபை விசுவாசிகள் இதுவரைக்கும் எப்படி வேணாலும் இருக்கட்டும், எடுத்ததுக்கெல்லாம் விவாகரத்து அது இதுன்னு போகக்கூடிய ஊழியர்களோ விசுவாசிகளோ உங்க சபையில இருந்தால் அவர்களுக்கு உணர்த்துவீங்கள், சத்தியத்தை போதியுங்கள். நம்ம வேதாகமம் எந்த அளவுக்கு தனித்துவமானது என்பதை அவங்களுக்கு புரிய வைங்க. ஆனா இதற்காக ஒரு புருஷன் வந்து கொல்ல வர்றான்னா வேற வழி இல்லை, நீ செத்து போயிரு, அந்த அளவுக்கு ஒரு கல் நெஞ்சக்காரனாக நான் இல்லை. அது ஏற்கனவே மீண்டும் மீண்டும் சொல்லுகிறேன். சில இடங்களிலே பிரச்சனைகள் தீவிரமா வேறு விதமா இருக்க முடியும். பிராக்டிக்கலா இதை அணுகும் பொழுது சில பிரச்சனைகள் கண்டிப்பாக இருக்கும். Of course I know it. ஆனால் இந்த செய்தி யாருக்கானது அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். அதனால புரிந்து கொள்ளுங்கள். அடுத்த ஒரு பதிவிலே உங்களுக்கு நான் சந்திக்கிறேன். Thank you. God bless you.